விஜயகாந்த் அண்ணா வந்து இறந்துட்டாருன்ற விஷயம் வந்து மன்னிச்சிருங்க சத்தியமா இந்த நேரத்துல அவங்க பக்கத்துல இருந்து முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலத்துட்டு கும்பிட்டு அவங்க கூட இருந்துட்டா நான் வெளிநாடு என் தப்பு என்ன மன்னிச்சிருந்தேன் ஏன்னா நான் வந்து நடந்து இது செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லை எங்களை மாதிரி யாரும் நல்லது செய்ய சாதாரண விஷயம் இல்லை எங்கேயோ ஒரு ஒரு யாரோ யார்கிட்டயும் இன்னொரு கத்து கத்து கத்துட்டு இருந்திருக்கணும் அது நான் உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டேன் சத்தியமா சொல்றேன் ஏன்னா உங்க அலுவலகத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய முறை நிறைய நிறைய பேர் சொன்னது நான் கேட்டிருக்கேன் உங்க அலுவலகத்துக்கு யாராவது பசி பசியோட வந்தா நீங்க வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க தான வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இணைய அதே மாதிரி நீங்கோட உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு நிறைய சங்க முன்னாள் தலைவரும் இறந்தது விட ஒரு நல்ல மனிதர் விட என்னால ஜீரணிக்க முடியல இன்னைக்கு நிறைய சங்கத்துல வந்து ஆஹ் நாங்களாம் பொதுப்பேசதுக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது தேவையில தாங்க சொன்ன ஒரே விஷயத்த நீங்களா பதட்ட மீட்டு மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது

பேச்சு உங்க செயல்பாடு ஒரு நடிகனா நீங்க இவ்வளவு பேர் வாங்கி இருக்கீங்க ஆனா ஒரு பேர் வாங்குவது சாதாரண விஷயம் இல்ல சில நபர்கள் தான் ஒரு மனித நாட்கள் வா நீண்ட நாட்கள் வாங்க அங்கு பேர் வந்து நீடிக்கும் அந்த வகையில நீங்க இருக்கீங்க மன்னிச்சுங்க உண்மையிலே நான் நான் சத்தியமா சொல்றேன் இன்னைக்கு நான் உங்க பக்கத்துல இருந்திருக்கணும் வகையா உங்க பக்கத்துல இருந்திருக்கோம் உங்க ஆத்மா ஆத்ம சாந்தி அப்படின்னாங்க நீங்க நீங்க நல்லா இருக்கணும் சத்தியமா உங்க பேர்ல நான் வந்து நான் கண்டிப்பா கண்டிப்பா வந்து உங்க பேர்ல நான் கண்டிப்பா வந்து மேற்பட்ட நல்லது பண்ணணும்னு என்ன தோணுதுன்னு அவனை தான் வேற ஒண்ணும் சொல்ல முடியல உங்களுக்கு நான் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணும் இங்கே ஒரு விஷயம் இதுதான் நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன்